Stop it, guys.
வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் நடிகை சமந்தா ஜிம்மில் இருந்து வெளியில் வந்தப்போ பாப்பராசிகள் எனப்படும் புகைப்பட குரங்குகள் அவங்கள புகைப்படம் எடுத்தாங்க. அதை வந்து அவங்க வந்து ஸ்டாப் it guys, தயவு செய்து நிறுத்துங்க என ஆங்கிலத்தில் கூறினார்கள். அந்த நேரத்தில் அவர் ஒரு இன் இது சாதாரணமாக இதை பற்றி சொல்லணுன்னா, அவங்க ஒரு நோயாளி, ஒரு செலிப்ரிட்டி, அவங்களுக்கான தனிமை தேவைப்படும் நொடி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இந்த நொடியில் தான் விளம்பரத்துக்கான ஒளியிலேயே நம்ம ஊர் புகைப்பட குரங்குகள் Paparazzi எனப்படும் இவர்கள் ஒளிர முயல்கிறார்கள். இது ஒரு சட்டப்படி தவறு. இது சட்ட ரீதியாக எப்படி எதிர்கொள்வது என்பதை நாம் பார்ப்போம். அதாவது B N S பிரிவு எழுபத்தெட்டு ஸ்டாக்கிங் பின்தொடருதல், பிரிவு முந்நூற்றி இருபத்தாறு ட்ரெஸ்பாஸ், பிரிவு எழுபத்தி மூணு தனிப்பட்ட நபர்களின் புகைப்பட பகிர்வு, பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி முப்பத்தி ரெண்டு மனதளவிலான தொந்தரவு என அனைத்தும் இந்த காலத்து பாப்பராசிகளுக்கு செல்லும். இந்த கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். பிரபலங்களுக்கும் தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் தனி உரிமையும் ஒரு மனித உரிமையே. நம் சமூகமாகவும் ஊடகமாகவும் பொறுப்புடன் நடக்க வேண்டிய நேரம் இது. பிரபலமாக இருந்தாலும் மனிதர்கள்தான், மனம்தான் முக்கியம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தனி உரிமையை மதிப்போம், உரிமைகளை காப்போம். நன்றி.